இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் பிரச்சனை வராத ஒரு நாள் வராது. நீங்க கற்பனை பண்ற சம்பளத்திலேயோ பணத்திலேயோ வீடுலையோ வாசல்லையோ தோட்டத்திலேயோ துறவுலையோ வேற எதுலையோ உங்களுக்கு நிம்மதி கிடைக்காது. ரஹ்மான் உங்களோட இருந்தால் அவன் சொல்றான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் கௌஃப் வல் ஜூ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். உங்களை நாங்க சோதிப்போம். எப்படி? கொஞ்சம் பசியை தருவோம், பயத்தை தருவோம், 4 பேரை 3 பேர் ஆக்குவோம், எல்லாத்தையும் குறைப்போம், உங்க தோட்டம் துறவுல குறைச்சுப்போம். இப்படி எல்லாம் சோதிக்கிற நேரம் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், நபியை ரகசியத்தை சொல்லித்தாரே, பொறுமையா அல்லாஹ் என்ன கைவிட மாட்டான், என் ரப்பு என்ன கைவிட மாட்டான், ஒரு நாளும் கைவிட மாட்டான் யாரு நம்புறார்களோ அவங்கள்ட்ட போய் சுபசோபனம் சொல்லுங்கள், அவர்கள் என்னை கண்டுகொள்வார்கள். நபியே ஃபபஷ்ஷிரிஸ் சாபிரீன், அவர்கள்ட்ட போய் சுபசோபனம் சொல்லுங்க. அல்லாஹ் பிராடோ வச்சவங்களுக்கு சுபசோபனம் சொல்லி அனுப்பல. யாரு இழந்துட்டு என் ரப்பு என்ன விட மாட்டான், அவன் எனக்கு பாதுகாப்பு, அவன் நிச்சயமா எனக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் என்று நம்புறானோ நபி அவர்களை நான் கைவிட மாட்டேன், ஒரு நாளும் இல்லை. இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான்.